அனைவருக்கும் வணக்கம். நேற்று தேனியில் வந்து அண்ணன் சீமான், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, தேனி பக்கத்தில் மலையில் வந்து ஆடு மாடுகள் மேய்ச்சல் நாங்கள் விட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு அந்த ஏரியா விவசாயிகளை கூப்பிட்டு, கால்நடை விவசாயிகளை கூப்பிட்டு மேய்ச்சலுக்கு போயிருக்காரு. இது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு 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 மாதத்துக்கு முன்னாடி அந்த மலையில் வந்து தேனி பக்கத்தில் அந்த மலைகளில் இந்த கால்நடைகளை மேய்ச்சல் விடுவாங்க கால்நடை விவசாயிகள். அதை நம்பி தான் அவங்களுடைய வாழ்வாதாரம் இருக்குது. அதை நம்பி விடும் பொழுது அங்கே இருக்கிற வனத்துறை அதிகாரிகள், நீங்கள் வந்து இந்த மாதிரி மலையில் வந்து இது பண்ணக்கூடாது, மேய்ச்சல் விடக்கூடாது, அனுமதி பெறணும் அப்படி இப்படின்னு சொல்லி தடை போடுறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அங்கே இருக்கிற அந்த கால்நடை விவசாயி ரொம்ப மனசு ஒடிஞ்சிட்டார். உடனடியாக என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விவசாயியை கூப்பிட்டு அது என்ன பிரச்சனை ஏதுன்னு கேட்டு என்ன பண்ணுறாரு அண்ணன் சீமான் அவர்கள், மதுரையில் ஒரு பெரிய மாநாடு, கால்நடைகளுக்கான ஒரு மாநாடுன்னு போட்டு பெரிய மைதானத்தில் கால்நடைகளை பூராமே வச்சு ஒரு மாநாடு. அடுத்து வந்து இன்றைக்கி வந்து நான் அந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை நடந்த இடத்துக்கே நான் போய் கால்நடைகளை மலையில் ஏற்றி நான் மேய்ச்சலுக்கு போகிறேன்னு சொல்லி கம்போடு கிளம்பிட்டார் அந்த ஏரியா மக்களோட, விவசாயிகளோட. இதுலேருந்து நம்ம வந்து உண்மையிலே பாராட்டுறோம் அண்ணன் சீமான் அவர்களை. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரச்சனை நடக்குது, அது ஒரு விவசாயி, கால்நடை விவசாயிகளுக்கு மேய்ச்சலுக்கு இயற்கையை பாதுகாப்போம், ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி இளைஞர்கள் பூரா இந்த ஜல்லிக்கட்டுக்காக, அந்த ஜல்லிக்கட்டு காளைக்காக போராடினீங்க. இன்றைக்கி சீமான் அண்ணன் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு பாருங்கள், அந்த மாடுகளுக்கு ஒரு பிரச்சனை, கால்நடை விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே நேரடியாக களத்தில் இறங்கி காவல்துறை வந்து தடுக்கிறாங்க. தடையை மீறி மேய்ச்சலுக்குள்ளே இறங்குறாரு, மக்களோட மக்களாக சொல்கிறாரு. உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷ விஷயம். அதாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உடனடியாக அதை களத்தில் வந்து இறங்கி போகிறவர் உண்மையிலே அவரை வந்து நம்ம பாராட்டுறோம். இந்த செயல் வந்து ரொம்ப அருமையான செயல். அதே நேரத்தில் இந்த கால்நடைக்குன்னு ஒரு மாநாடு போட்டார் மதுரையில், அதுவும் நல்ல ஒரு அருமையான செயல். தொடர்ந்து அவர் இயற்கை வளங்களை பாதுகாப்போம், இயற்கையை நேசிப்போம், இந்த தமிழ் இது சம்பந்தமாக அவர் வந்து தொடர்ந்து வந்து போராடிக்கிட்டு இருக்கிறாரு. உண்மையிலே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஒரு அரசியல் தலைவர் என்று சொன்னால் மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா வந்து நிற்கிறார் அவர். உண்மையிலே பாராட்டுறோம். நம்ம வந்து சீமான் கட்சி கிடையாது, நம்ம வந்து பொதுவான ஆள் தான். இருந்தாலும் நம்ம வந்து இது பாராட்டணும். நல்லது யார் சொன்னாலும் அதை பாராட்டுவோம், நல்லது நடந்தால் அதை பாராட்டுவோம். அதனால் கண்டிப்பாக நம்மளை பாராட்டியிருக்கோம். அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்.